நன்மைகள் செய்தவர்க்கு நன்றி உள்ள ஆராதனை நாள்தோறும் செலுத்துகிறே, நாளெல்லாம் செலுத்துகிறே. நன்மைகள் செய்தவர்க்கு நன்றி உள்ள ஆராதனை நாள்தோறும் செலுத்துகிறே, நாளெல்லாம் செலுத்துகிறேன். நன்றி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையும் கனத்தையும் அழியாமையையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார் என்று சொல்லி. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது வெகு தூர பயணம் ஆனபடியினாலே சோர்வு வருவது சகஜம்தான். விசுவாச வாழ்க்கை ஒரு நடுக்கடலில் பயணம் செய்வது போல் என்று சொல்வார்கள். ஆரம்பத்தில் பயணம் செய்ய மிகவும் சுகமாக தான் காணப்படும். ஆனால் ஆழ்கடலில் போகும்போதுதான் ஒரு வகையான பயமும் சோர்வுகளும் பிரச்சனைகளும் கடந்து வருகிறது. சோர்வுற்ற நிலையில் அநேகர் சொல்லுகிறதான வார்த்தை, கர்த்தர் எனக்கு மாத்திரம் ஏன் இப்படி செய்தார் என்று. யாக்கோபின் குமாரர்கள் எகிப்திற்கு சென்று தானியம் வாங்கிக் கொண்டு திரும்பின நேரத்தில் அவர்களுடைய பணம் சாக்கில இருப்பதை கண்டு மிகவும் பயந்து போய் ஒருவர் ஒருவர் பார்த்து சொன்ன வார்த்தை, தேவன் நமக்கு இப்படி செய்தது என்ன? இப்படி பலவிதமான சோதனைகளும் பிரச்சனைகளும் சோர்வுகளும் நம்முடைய வாழ்க்கையில் வருகின்றதான பொழுது நற்கிரிகைகளில் செய்வதை மறந்து விடுகிறோம். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? நீங்கள் சோர்ந்து போகாமல் நற்கிரிகளை செய்யுங்கள் என்று. நாட்களில் தெய்வ பிள்ளைகள் நற்கிரியைகளை செய்கிறவர்களாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் வாஞ்சிக்கிறார். யோசேப்புக்கு எத்தனையோ பிரச்சனைகளும் சோதனைகளும், ஆனாலும் அவர் சோர்ந்து போகவில்லை. தன் சொந்த சகோதரர்களால் வெறுக்கப்பட்டு தூர தேசத்திற்கு அடிமையாக விற்கப்பட்ட போதிலும் அவர் நற்கிரிகைகள் செய்வதை மறந்துவிடவில்லை. தீமை செய்கிறவர்களுக்கு நன்மைகள் செய்கிறவராய் காணப்பட்டார். மாத்திரமல்ல, தன் சொந்த சகோதரர் குடும்பங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து அவர் பாதுகாத்தார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பூமியில் அவர் இருந்ததான் அந்நாட்களிலே அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவர் தன் சொந்த ஜனங்களினாலே வெறுக்கப்பட்டார், அவமானப்படுத்தப்பட்டார், காயப்படுத்தப்பட்டார், கடைசியில் சிலுவையில் அறையப்பட்டார். அவர் மரணத்தை சந்திக்கிறதான தருணத்தில் கூட தன்னை சிலுவையில் அறைந்தவர்களுக்காக வேண்டுதல் செய்கிறவராய், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களுக்காக விண்ணப்பிக்கிறவராக நம்முடைய அருமை நாதர் இயேசு கிறிஸ்து காணப்பட்டார். தேவனுடைய பிள்ளைகளே, நற்கிரிகைகள் செய்வதை மறந்து விடாதீர்கள். ஒருவேளை உங்களுக்கு விரோதமாய் அநேகர் எழும்பலாம், அவர்களுக்காக நீங்கள் செபியுங்கள். தீமை செய்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவர் நற்கிரிகைகள் செய்தது போல தானும் நற்கிரிகளை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் வாஞ்சிக்கிறார். சோர்ந்து போகாமல் தேவனிடத்தில் விசுவாசமா இருந்து நற்கிரிகளை செய்து ஒரு தபித்தாலை போல நற்கிரியைகளையும் தர்மங்களையும் செய்யுங்கள். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் காணப்படுங்கள். நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம் என்பது கர்த்தருடைய வார்த்தையாய் காணப்படுகிறது. யோசேப்பு போல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை போல சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து அழியாத மகிமையை தேடுகிறவர்களாக காணப்படுகிறதான பொழுது கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில நித்திய ஜீவனை கொடுத்து உங்களை வழி நடத்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்க நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில எத்தனையோ வேதனைகளும் துன்பங்களும் நெருக்கங்களும் கடந்து வந்தாலும் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் சோர்ந்து போகாமல் அப்பா, நாங்கள் உம்மை போல ஆண்டவரே அப்பா, அந்த பாடுகள் மத்தியிலும் உமக்கென்று நல்ல காரியங்களை செய்து அப்பா உம்மை ஸ்தோத்திரம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த நீர் எங்களுக்கு கிருபை தரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் சோர்ந்து போகாதவர்களாய் உம்மிடத்திலிருந்து அந்த தெய்வீக கிருபைகளை பலனை பெற்றுக்கொண்டு அப்பா உமக்கென்று பெரிய காரியங்களை செய்ய தகப்பன் ஒவ்வொருவருக்கு நீங்கள் கிருபையில கொடுத்து வழி நடத்துங்க அப்பா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம் அப்பா எல்லாருடைய சோதனைகளை மாற்றி, எல்லாருடைய பிரச்சனைகளை மாற்றி, எல்லாருடைய வேதனைகளும் துக்கங்களையும் கண்ணீரை மாற்றி என் தேவன் ஆறுதல் படுத்தும், சமாதானப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
அப்பா உந்தன் சித்தம் செய்ய பழக்குவித்தீரே, தினம் அப்பா உந்தன் சித்தம் செய்ய பயிற்றுவித்தீரே. நன்றி அப்பா ஏசப்பா, நன்றி அப்பா ஏசப்பா, நன்றி அப்பா ஏசப்பா, நன்றி அப்பா ஏசப்பா. நன்மைகள் செய்தவரே நன்றி உள்ள ஆராதனை உமக்கே செலுத்துகிறே உயிருள்ள நாளெல்லாம். நன்மைகள் செய்தவரே நன்றி உள்ள ஆராதனை உமக்கே செலுத்துகிறே உயிருள்ள நாளெல்லாம். நன்றி அப்பா ஏசப்பா, நன்றி அப்பா ஏசப்பா, நன்றி அப்பா ஏசப்பா, நன்றி அப்பா ஏசப்பா.